உடல் எடை நான் குறையணுங்க. ஆனால் நான் பெருசாக எக்ஸசைஸ்லாம் செய்ய மாட்டேன், பெருசாக டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், பெருசாக வந்து பாருங்கள் ஜிம்முக்கெலாம் போக மாட்டேன். நான் நல்லா சாப்பிடுவேன். ஆனால் நான் வெயிட் எல்லாம் பெருசாக இருக்க வேண்டாம். அப்போ மூணு நேரமும் நீங்கள் சாப்பிடுங்க, சரிங்களா? நான் ஆனால் வெயிட் குறையணும். என்ன ஆப்ஷன்? ரெண்டு ட்ரிங்க் உங்களுக்கு நான் உங்களோட வெயிட்டை போட்டு பார்த்துக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திருப்பி உங்கள் வெயிட் போட்டு பாருங்கள். உங்கள் வெயிட் வந்து பாருங்கள் பெருமளவு குறைஞ்சிடும். ஒரு கெமிக்கல் இல்லாமல் இயற்கையாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோங்க. வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் எடை நான் குறையணுங்க. ஆனால் நான் பெருசாக எக்ஸசைஸ்லாம் செய்ய மாட்டேன், பெருசாக டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், பெருசாக வந்து பாருங்கள் ஜிம்முக்கெலாம் போக மாட்டேன். நான் நல்லா சாப்பிடுவேன். ஆனால் நான் வெயிட்டு குறைக்கணும். இதுதான் நல்ல விஷயமும் கூட. சாப்பிடாம வெயிட் குறைக்கிறது, பட்னி கிடந்து வெயிட் குறையிறது, பயங்கரமாக ஸ்ட்ரீனஸ் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் குறையிறது, இதெல்லாம் நாங்களே அட்வைஸ் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டே வெயிட் குறைக்கலாம். அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? இருக்குது. அது என்ன ஆப்ஷன் அப்படின்னா, மூணு நேரமே சாப்பிடுங்க. உங்களோட யூஷுவல் டயட் என்னவோ அதையே எடுங்க. நிறைய ஸ்வீட்ஸ் மட்டும் கட் பண்ணுங்கள். ஸ்வீட்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னாலும் இப்போ வந்து பாருங்கள், பேஸ்ட்ரீஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஸ்டீவியா போட்டு ஸ்வீட்ஸ் வருது. இந்த சுகர் ஃப்ரீ இது டேப்லெட்ஸ் மாதிரி பவுடர் மாதிரி போட்டு ஸ்வீட்ஸ் வருது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு சுகர் ஃப்ரீ டேப்லெட்டு, அந்த சுகர் ஃப்ரீ கெமிக்கல் போட்டு வர்றது ஓகே. அவங்களுக்கே கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீவியா போட்டு வர ஸ்வீட்ஸ் தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு கெமிக்கல் இல்லாமல் இயற்கையாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி, எண்ணெயில் போட்டது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, தாராளமாக சாப்பிடலாம். இப்போ வந்து பாருங்கள், சமோசா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, தாராளமாக சமோசா சாப்பிடுங்க. ஆனால் பொதுவாக சமோசா எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு பதில் சமோசாவை எண்ணெய் தடவி சமோசா செஞ்சுட்டு எண்ணெய் நல்லா தடவி மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி சமோசா எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ஸ்வீட் சாப்பிட்றதுனாலும் இப்படி ஆல்டர்னேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சமோசா சாப்பிட்றதுனாலும் இப்படி ஆல்டர்னேட் பண்ணிக்கோங்க. கேக்ஸ்னாலும் ஸ்டீவியா கேக்ஸ் ஏகப்பட்டது சிட்டிஸ்லாம் வந்துருச்சு, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ டயட்டெல்லாம் பெருசாக இருக்க வேண்டாம். அப்போ மூணு நேரமும் நீங்கள் சாப்பிடுங்க, சரிங்களா? நான் ஆனால் வெயிட் குறையணும். என்ன ஆப்ஷன்? ரெண்டு ட்ரிங்க் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, பார்லி நைட் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் பார்லி தண்ணியில் ஊற வச்சுடுங்க. ரெண்டு டீஸ்பூன் போதும். இல்லை நைட்டு செஞ்சால் அந்த ப்ரோபயோட்டிக்ஸோடு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ரெண்டு டீஸ்பூன் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதில் ஒரு சொப்பு தண்ணி ஊற்றி கஞ்சி காய்ச்சணும். பார்லி கஞ்சி காய்ச்சும் போது நல்லா இவ்வளோ சீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க, நல்லா காய்ச்சிடுங்க. காய்ச்சி இறக்கி வச்சுட்டு ஆறுன பின்னாடி அதில் மோர் ஊற்றிக்கோங்க. மோர் ஊற்றி உப்பு போட்டு கூட இவ்வளோ பொரியல், என்ன பொரியல்? கேரட்டு பொரியல், பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், ஏதோ ஒரு பொரியல், இல்லைன்னா சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, இப்படி ஏதாவது அந்த க்ரீன் சட்னி அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து அந்த பார்லி கஞ்சி காலையில் குடிச்சிடணும். இந்த பார்லி கஞ்சி குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட் குறையும். இல்லைங்க எங்களுக்கு உப்பு போட்டுலாம் குடிக்க பிடிக்கல, நாங்கள் கொஞ்சம் இனிப்பாக தான் சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே பார்லி நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. நல்லா ஒரு கிளாஸ் பால் ஊற்றுங்க, கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, நல்லா கொதிக்க விடுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இனிப்பு துளசி பவுட்ரு போட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஹனி போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக பனை வெல்லம் போட்டுக்கோங்க. அது வந்து பிளெயினாக குடிச்சுக்கோங்க. இதுலேயே வந்து பாருங்கள் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். தேங்காய் துருவி போட்டு வெல்லம், பனை வெல்லம், இல்லைன்னா ஒயிட் சுகரே கூட கொஞ்சம் போட்டுட்டு இதை நீங்கள் காலையில் குடிங்க. பார்லி குடிக்கும்போது இந்த வாட்டர் ரிட்டன்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா செல்லுலர் ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் ட்ரைன் அவுட் ஆகும். தேவையில்லாத உடலில் வந்து பார்த்திங்கன்னா நச்சு தண்ணிகள் இருக்குது அப்படின்னா அது வெளியே வந்துடும். ஸோ இது வந்து பாருங்கள். அதே மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், மேடம் இந்த பார்லி ட்ரிங்க்ன்றது பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டாக? இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், காலையில் இதை தான் சாப்பிட்ணும் சரிங்களா? டிஃபன் இட்லி தோசையெல்லாம் கட் பண்ணிடணும். காலையில் இந்த கஞ்சி குடிச்சுக்கோங்க. பதினோரு மணிக்கா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க, என்ன வேணுமோ சாப்பிடுங்க. திருப்பி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிங்க் இருக்குது. அது என்ன அப்படின்னா சீரகம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சாதா ரசத்துக்கு போடுற சீரகம். கருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. பட்டை, பட்டையில் சன்ன லவங்க பட்டை, சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து பவுடர் ஆக்கிடுங்க. ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் கலந்து இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதை வந்து பாருங்கள் இறக்கி ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு சூடாக குடிக்கணும். இதை குடிச்சிட்டு படுங்க, தூக்கத்தோட தூக்கமாக உங்கள் வெயிட் குறையும். ஸோ காலையில் ஒரு ட்ரிங்க், நைட் வந்து பிரேக் நைட் வந்து டின்னர் சாப்பிட்லாமா? சாப்பிடுங்க. நைட் டின்னர் சாப்பிட்டு தூங்க போகும்போது இந்த எல்லோ டீ குடிச்சிட்டு படுங்க. அப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பார்லி கஞ்சி, நைட்டு ஆஃப்டர் டின்னர் இந்த ஒரு ட்ரிங்க், இது ரெண்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தோராயமாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட வெயிட்டை போட்டு பார்த்துக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திருப்பி உங்கள் வெயிட் போட்டு பாருங்கள். உங்கள் வெயிட் வந்து பாருங்கள் பெரும் அளவு குறைஞ்சிருக்கும். எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது வந்து பாருங்கள் சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் கண்டிப்பாக த்ரீ கேஜிஸ் அட்லீஸ்ட் குறையும். கவலையப்பட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மல் டயட் எடுத்துக்கோங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.